அஸ்கிதங்கா நமஸ்கார். இந்த அமி Chandrayaan three பற்றி சஞ்சாரே தெல்ல சங்கத்த ஸ்ரீ தருண் பேனௌரா ஸ்ரீ தங்கஜல் புசி கலையன்.
Chandrayaan மென காயே?
Chandrayaan மனத்த ಒಂದು ಬಂಡಿ.
Chandrayaan three ನಾವು ಅರ್ಥಗಾಯ.
ಚಂದ್ರ ಮಣತವಿ ಚಂದಾಮ ಸಂಗರೆ, ಯಾನ್ ಮಣತವಿ ಬಂಡಿ, அதாவது दूसरा ಭಾಷಾ வெஹிக்கல் டு மூன். யான் மனத்த வெஹிக்கல், தெலுங்கா வெஹிக்கல் டு மூன் மணி दूसरा दूसरा ಭಾಷಾ ಸಂಗರೆ ಎಲ್ಲವಿ சான்ஸ்கிரிட் மணி ಅವ್ರು தேவத்தோ.
இல்லை, சந்திராயன் அங்க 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 காம் மட்டும் தளரேயி நான் வேறு காமங்கி Chandrayaan three launch ஏறேயி.
Chandrayaan three அவி அங்க காம் கெத்தி கெர்ரே. Chandrayaan one two பையனா दूसरा காம் ரொம்பவே கல்றா. Chandrayaan ஒன்று மனத்தவி அங்க காம் கெத்தி கெர்ரே.
Chandrayaan three குப்ப லான்ச் கரே?
July fourteen twenty twenty three launch கெர்ரே.
Chandrayaan two காக ஸ்டாப் ஹேத்து, ஃபெயில் ஹேத்து, காக Chandrayaan three fail ஹேத்து?
ஸ்டாப். Chandrayaan two அவி அதாவது தெல்லமா அவி கம்யூனிகேட் பண்ணி உண்ட பார்ட் ஒன் தனிக்கார் ஹை ஒரு அடி லேத்தா தெல்லவி ரம ரமிகான் ஐநூறு கிராம் ஹை. தெல்ல ஐநூறு கிராம் கால் உத்தரலங்காலு கால் பொல்லிஸ் தெல்ல மெதன்டிஸ் தெலங்காலு தெக ஹால் ஆப்ரேட் கெர்த்தம் சேனி ஏடு இஸ்ரோ சயின்டிஸ்ட் எல்லாமே உண்ட காரணம்.
ಎಲ್ಲ ಉಂಡ ಕಾರಣಂ ಎದ್ದಿಸತೇನ್ ನಜೆ ತಲ್ಲೆ ಫೇಲ್ ಹುತ್ತ ಕಾಯ್.
அங்கு டிஎஸ் ஏத்தே காயமனது சார் பாயிண்ட் அவி அந்த லேண்டர் மேல சார் பாயிண்ட் இருக்கும். தெல்ல சார் பாயிண்ட் பதிಲು பாஞ்ச் பாயிண்ட் தான் செய்திரு. உண்ட பாயிண்ட் அவி ரொம்ப உண்ட சைஸ் ஏமன தெக எக்ஸ்ட்ரா லார்ஜ்கா மெத்தி சத்தியா செய்திரு. தெல்லமா அவண்ட காரண காயமன த்ரஸ்ட் மனத்த உண்ட பார்ட்டிகல் தெல்லை ஒன்று அடி லைத்தார் ஹை தெல்ல க கலகார் ஹை சாத்தோ தெல்லமோ ஃபியூல் ஃபியூல் தோரே தெல்ல ஃபியூல் தோதுசி தே இக்க ஃபோர்ஸ் மவர்த்தே தே இக்க ஃபோர்ஸ் அவர்ஸ் மன தே ஃபியூல் ரேது தெக ஹால் ஜி ஹிப்பத்தம் சை தெல்ல ஹிப்பர்ஸ்னா தெல்ல த்ரஸ்ட் மனத்த பார்ட்டிகல் ஜுன்னா தேக அதாவது லாஸ்ட் டூ கிலோமீட்டர் தெல்ல ஹிப்பில் இருக்கு Chandrayaan two தே ஹால் கம்யூனிகேட் கேர்த்தம் சைத்தான இஸ்ரோ.